எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி என்ன recipe நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். குக்கரில் தாளித்து செய்வோம் பார்த்தீங்களா பிரியாணி மாதிரி, அது கிடையாது. இது வந்து தேங்காவை நல்லா பூ மாதிரி அரைச்சி செய்கிற தேங்காய் சாதம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் சாதம் செய்கிறதுக்கு கடாயில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சமாக நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வேர்க்கடலை கொஞ்சம் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா செவந்த நிறம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க இதை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நான் இதில் வந்து சேர்க்க போகிறேன். ரொம்ப நீட் நீட்டாக வெட்டாமல் ரெண்டில் பாதியாக இந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. போடும் போது வந்து பெனஞ்சு விட்டு போடுங்க. அப்படியே அந்த வெ வெங்காயம் ஃபுல்லாகவே உதிரி மாதிரி இருக்கிற அளவுக்கு நம்ம பெனஞ்சு விட்டு போட்டுக்கணும். போட்டுட்டு இதை நல்லா கிண்டிக்கோங்க. இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. அது திக்காக இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் கண்ணாடி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர்ற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை வந்து பாதி பாதியாக பிச்சு இதில் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் காரம் வந்து நம்ம இதில் சேர்க்க வேண்டியதில்லை. அதனால் காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு காஞ்ச மிளகா போட்டுட்டு இதை வதக்கிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு கருவேப்பிலையை இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சேர்த்திங்கன்னா அதோட வாசனை போயிடும். இந்த சமயத்தில் சேர்த்துட்டு ரெண்டு கிண்டு கிண்டுனிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து சாப்பாடு நீங்கள் கட்டி கொடுத்தாலும் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நான் அரை மூடி தேங்காவை வந்து மிக்சியில் வந்து நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம இதை வதக்கிக்க போகிறோம். அந்த மஞ்சத்தூளோட ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் இந்த தேங்காவையும் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம கிண்டிக்கலாம். இப்போ மஞ்சத்தூளோட அந்த வாசனை போனதுக்கப்புறம் இப்போ என்ன செய்ய போகிறேன், இந்த தேங்காவையும் அதையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா இதை ஃபுல்லாகவே அந்த மஞ்சள் கலர் வர்ற அளவுக்கு நான் நல்லா ஃபுல்லாக கிண்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். தேங்காவோடைய ஸ்மெல் வந்து வர்ற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கணும். ரொம்ப நம்ம குக் பண்ண தேவையில்லை. சும்மா ஒரு அடியில் வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, ஒரு செவந்த நிறம் வர அளவுக்கு இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் இதை. அவ்வளோதாங்க, இது ஃபுல் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு வடித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. நான் வந்து மூணு பேருக்கு வந்து நான் சாப்பாடு கட்டுறதுனால நான் மூணு தட்டு அளவுக்கு சாப்பாடு எடுத்து இதில் போட்டுக்கிறேன். நான் மூணு பேருக்காக தான் இது இவ்வளோ குவான்டிட்டியில் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அளவுகளை வந்து கூட்டிக்கோங்க.
நான் மூணு தட்டு சாப்பாடை போட்டுட்டு இப்போ வந்து அடியை விட்டு கிண்டி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எல்லாத்தையும் கொல கொலன்னு ஆக்காமல் அடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எடுத்து போட்டுட்டு நல்லா அப்படியே உதிரி உதிரியாக நம்ம கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து காரம் உங்களுக்கு பெரியவங்களாம் நல்லா கார சாரமாக கேட்பாங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன செய்யணும், இதை ஃபுல்லாக கிளறினதுக்கப்புறம் பெப்பர் இருக்குல்ல, அதை நல்லா இது மேலே வந்து நல்லா தூவி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க காரம் சாப்பிட மாட்டாங்கல்ல, ஓரளவுக்கு தானே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு காஞ்ச மிளகா மட்டும் போட்டால் போதும். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களுக்கு கட்டிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் பெப்பரை தூவி விட்டுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது எப்படி நம்ம ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சோன்னு சொல்லி பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, தேங்காய் மட்டும் இருந்துச்சுன்னா நமக்கு போதும். ஈஸியாக ஒரு தாளிப்பு செஞ்சு இது ஈஸியாக கட்டி கொடுத்துடலாம். பசங்களே ஆச்சரியப்படுவாங்க, அம்மா இது என்ன சாப்பாடுன்னு சொல்லி அவங்களே வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூட நிறைய நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் இது. இதில் சிக்கனோ இல்லை மட்டனோ இதில் அப்படியே ஃப்ரை பண்ணி இதில் போட்டு சேர்த்து கிளறி கொடுத்தீங்கன்னா இது ஒரு வகையான சாப்பாடாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எதனா lunchbox recipe வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கமெண்டில் என்ன recipe போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா என்னால் முடிஞ்சதுன்னா நான் ட்ரை பண்ணி அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். Thanks for வாட்சிங்.